வாழ்க வளமுடன். மார்கழியில நம்ம நமக்குள்ளாக என்ன மாற்றத்தை கொண்டு வரணும், இந்த நாளை நாம எப்படி நமக்கு பயனுள்ளதாக மாத்திக்கணும் அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாற்றத்துல மார்கழியின் மாற்றம், அது பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், இந்த ஆன்மாவின் மாற்றம். இந்த ஆன்மாக்குள்ளாக என்ன மாற்றம் வரணும் அப்படிங்கிறத vethathiri மகரிஷியுடைய மாக்கோலமாய் வளைந்த மதிவிருந்து அப்படிங்கிறதுல நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அலங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப இந்த கேமரா முன்னாடி நம்ம வந்து உட்கார்றோம்னா கூட இங்க தொடச்சிக்கணும், அதை செய்துக்கணும், இதை கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறோம். இது கவர்ச்சியா இல்ல தேவையானதா யோசிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் நமக்குள்ளாக யோசனையா தான் இருக்கும். நாம எப்படி மற்றவங்க முன்னாடி வந்து நம்மளை ப்ரெசன்ட் செய்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கு. அதுதான் வந்து அலங்காரம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஆனா அதுக்கு ஒரு படி மேல போய் நாம என்ன செய்ய ஆரம்பிச்சிடோம்னா, கவர்ச்சி என்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? மற்றவர்களை என்பால் நான் ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சில விஷயங்களை நான் வந்து மாற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிடுறேன். இங்கதான் பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க. கவர்ச்சி என்பது யாரை நம்ம கவரப் போகின்றோம்? இறைவனை கவர்றதுக்கு அங்க அவசியமே இல்லை. இறைவன் எல்லோர்கிட்டையும் இருக்கக்கூடியவர். வேற யாரை போயிட்டு நம்ம கவரணும், அதுல என்ன நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம பார்க்கின்ற ஒரு விஷயம், நம்மளுடைய மொபைலை எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் தினமும் ஒரு ஒரு ஃபோட்டோ மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா என்ன செய்யறோம்னா, நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன மாதிரிலாம் நான் வந்து அலங்காரம் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த காமிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காகவே நம்ம போட்டுட்ருக்கோம். சில பேருக்கு கொஞ்சம் வருத்தமாக கூட தோணலாம். ஆனால் உண்மை என்ன? நாம் வந்து மற்றவங்க கிட்ட நம்மளை வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறோம், எல்லோரும் பார்க்கின்றாங்க. பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் என்னவாக இருக்கும்? நாம் எதை நோக்கி இது அழகா இருக்கேன் நான் அப்படிங்கிறத போடும்போது அந்த அழகு தன்மையை அவர்கள் ரசிக்கிறாங்களா இல்லையா? இதை தான் vethathiri maharishi அவர்கள் அற்புதமாக கவியில நமக்கு கோடிட்டு காமிக்கிறார். இப்ப நாம பேசின மாதிரி vethathiri maharishi பேச மாட்டாங்க. ரொம்ப டீசெண்டா அழகாக கேள்விகளை கேட்டுட்டு விட்டுடுவார். நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதுவும் vethathiri maharishi இன்னைக்கு இதை சொன்னது இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டுல சொல்றார் பாருங்க. அப்பயே வந்து அவர் வந்து எவ்வளவு தெளிவாக சொல்றாங்க.
அலங்காரம் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கவர்ச்சி தரும் அலங்காரம் யாருக்காக? காண்பவர்கள் நெஞ்சத்தில் என்ன தோன்றும்? கவர்ச்சியினாலுடைய உள்ள பயன்தான் என்ன? கண்ணியமாம் உடை ஒழுக்கம் கடைபிடிப்போம். எவ்வளோ சிம்பிளான வார்த்தை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல எழுதுறார் vethathiri maharishi. அவங்க இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா இப்ப அவர் என்ன எழுதியிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. நான் இது சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய குழந்தைங்கள்லாம் நீங்க நினைச்சு பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. சிறிய வயது குழந்தைகளாக நாம் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நாம் இதை எடுத்து பார்க்கணும். பெற்றோர்களை விடுங்க, நாமளே யோசிச்சு பார்ப்போம். இப்ப அவர் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் நாம அசை போட்டு பார்க்கணும். நம்ம இந்த கவர்ச்சி தர்றதுனால யாருக்கு தான் என்ன பயன், மற்றவங்களுடைய அந்த மனசுல என்ன தோணும்? சிம்பிளா முடிச்சுட்டாங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க. தினமும் நீங்க ஒவ்வொரு போட்டோஸையும் எடுத்து பாருங்க, என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பாருங்க. இதே தோன்றது மற்றவர்களுக்கும் தோணும்னா, எண்ணத்தினால நாம ஒவ்வொருவரும் அங்க வந்து உறவு கொள்கின்றோம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நினைக்கும் பொழுது அந்த எண்ண அலை இருக்குது இல்லையா, அந்த எண்ண அலை இங்க வந்து சேரும் அப்படிங்கிறாரு. இது உண்மை. விஞ்ஞானபூர்வமாக சயின்ஸ்ல ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய டிவியில நடக்கக்கூடியது, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மேட்ச், எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு லைவ் செஷன், அதை நாம இங்க உட்காந்துட்டு உடனடியாக பார்க்கும் பொழுது அதேதான எண்ண அலைகள். ஏதோ ஒரு மிஷின் செய்கிறது. ஆனா பிரபஞ்சம்ங்கிற ஒரு மிஷின் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த பரிமாற்றம்ங்கிறது சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியது. அப்ப இந்த எண்ண அலைகள் உடனே அங்க வந்து சேர்ந்துருமா. அப்ப சேர்ந்தது எனக்கு தெரியாது, எனக்குள்ளாக அது வந்து ஒரு பதிவினை ஏற்படுத்தும். அப்ப கவர்ச்சி தர்றதுனால என்ன ஆகுது, உடையிலையோ என்னுடைய அலங்காரத்திலேயோ அந்த கவர்ச்சி இருந்ததுன்னா அந்த கவர்ச்சி எல்லோரும் பார்த்து பார்த்து என்ன அவங்க ஒவ்வொருத்தரும் கனெக்ட் செய்துக்கிட்டே இருக்காங்க. இது தேவையா? அதை தான் vethathiri maharishi அவங்க கேட்குறாங்க. என்னதான் பலன் அதனால? கண்ணியமாக இருக்கணும், ஒழுக்கத்தை நம்ம வந்து மேற்கொள்ளணும். இது வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்துவதா நினைச்சு கொள்ளக்கூடாது, நம்மளை காப்பாத்திக்கிறோம்.
ஏதாவது ஒரு தவறு நடந்தாதான் வந்து நாம வந்து அதை பெரிய விஷயமா பார்க்கிறோம். maharishi ஒரு படி மேல போகி எண்ணத்தினாலாகி நடக்கக்கூடிய தவறுகள் நிறைய, அந்த எண்ணங்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து தான் எங்கோ ஒரு இடத்துல செயல்களாக மலருது அப்படிங்கிறத சொல்றாங்க. மற்ற ஒரு கவியிலையும் அதுக்கு இன்னும் விளக்கம் கொடுத்துருப்பாங்க. எங்க எப்படி தவறு நடக்குது, அவருக்கு தவறு அவர்தான் காரணமா அப்படின்னு கேள்வி கேட்பார். இதை வச்சு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய நமக்கு புரியும். அப்ப நாம எல்லோரும் என்ன செய்யலாம்? இது ஒரு சமுதாய கடனாக, என்னுடைய கடமை இது, அதை நினைச்சுக்கிட்டு எப்படி நான் என்னை வந்து என்னுடைய உடையில எப்படி ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத நாம் அனைவரும் யோசிக்க வேண்டிய ஒன்று. இந்த மாற்றத்தினை நாம் இன்று முயற்சி செய்து பார்க்கலாம். பழகுவோம், அமைதியா இருந்து பழகுவோம், அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.